ஏர் ஸ்கோர் ஒரு பஞ்சு பால் காணுங்க. ஸ்கோர் இல்லைடா இல்லைடா, கண்ட வருதா?
இல்லை லூசாக இருக்கு.
பாலை காணு.
அதானே
இல்லை இல்லை, நான் ஆழமே இல்லைடா. ஏண்டா தம்பி அங்கே ஏர் ஸ்கோர் பால் இங்கே அங்கே அங்கே இரு இரு இரு, கெண்டை நிற்கி இரு, நீ இரு, நீ இரு, நான் எடுத்து வரேன் கத்தி.
வரவா வரேன். ஆ
நீ இரு, நான் எடுத்து விட்றேன் எடுத்து விட்றேன்.
அந்த அப்படி செடி பிடுங்கண்ணே.
முள்ளு தூரியா இரு இரு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம எப்பயும் வர குவாரிக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் ஆச்சு பாசர் அடிச்சு. குவாரில் ரெம்பிருச்சு யார் ஸ்குவாட், ஃபுல்லாக ரெம்பிருச்சு. பேக் கேமராவில் காட்டுறேன். நானும் தம்பி வந்திருக்கோம். மாவு பனைய போகிறோம். வாங்க காட்டுறேன் மாவு பனையிறதா. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கம்மா இல்லை, தண்ணியை பாருங்கள், சரியான தண்ணி ஆகி போச்சு இந்த குவாரியில். ஒரு மாவு பாக்கெட்டு போட்டால் பத்து மாவு பாக்கெட்டு போட்டாச்சு. போகிறோம் போதும் விடு, போதும் விடு.
இந்த வாலி எடுத்தாங்கன்னா
விட்டா இது என்ன பச்சரிசி மாவா? பச்சரிசி மாவா கொஞ்சமாக போடு. போட கொஞ்சமாக மட்டும் போடு,
பாரு பத் பத்தா நெருணி
போதும் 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 போதும், ரொம்ப போடு போதும். பச்சரிசி மாவு ஒரு இதுக்குதே, வந்து பத்து மாவு போட்டிருக்கோம்ல, இது கொஞ்சமாக போடு. மைதா மைதா வந்து ஒரு பிடிமானத்துக்கு தான். சும்மா
பாரு.
ம் ஆ போதும் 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 போதும், ரொம்ப போடாத, கொஞ்சம் படந்துருக்கு. எசன்ஸ் லைட்டாக ஊற்றிக்க. இந்த மாதிரி ஸ்குவாடா இந்த எசன்ஸ் ஊற்றி ட்ரை பண்ண போகிறோம். ரோஸ் மில்க் எசன்ஸ் லைட்டாக மட்டும் ஊற்றிக்க.
ஆ ஒரு ஒரு
ம் வாடை வந்தால் போதும். அதுக்குள்ளே வச்சு பண்ணிடுறியா?
வாடா
ம் அப்படியே வச்சு பண்ணிடுறியா? ஆமாம், அதில் வச்சு தண்ணி ஊற்றி பண்ண.
பள்ளமா இருக்கு. யானது முடியுமா? ஆனது மேடம் இருக்கு.
சும்மா அப்படியே வச்சு பண்ண உள்ளுக்குள்ள வச்சு தண்ணியை மட்டும் வந்துட்டு அதுக்குள்ள ஒரு அலச வச்சுக்க. ஊற்று தண்ணி ஊற்று. நேர் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பணிஞ்சிட்டு விளாட கம்மி பண்ணுவோம். வாங்க வாங்க, இன்னைக்கு கண்டா கறி. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பால் செட்டு ரெடி ஆயிடுச்சு. தம்பி இந்த மாதிரிலாம் பால் செட்டு செஞ்சு கொண்டுறாங்க தயவு செய்து. இந்த தண்டிலலாம் மாவு ஏற்றுனா நாலு கிலோ மாவு ஏற்றுற மாதிரி இருக்கும்.
ஏனே எப்படி சொல்ற?
மாவு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்று பார்த்துக்குருவோம்.
அதான் நான் மூணு பாக்கெட் ஒணான்ட்டனே.
காலையில் ஏற்றி விட்றாத மாவு.
இதெல்லாம் ஒரு வாட்டி போட்டால் நறுக்குன்னு கிடக்க முடியும். போயா மாற்ற விட சின்ன ஸ்பூனாத்தே மாவு டக்குன்னு கரையும். இதெல்லாம் கரையாத அப்படி பால் அடிக்கிறா.
ம் நல்லா சூப்பராக அடிக்குது. நீங்கள் ஃபோனுக்கு தாண்டி அடிக்குது. வாடிக்குது யார் ஸ்குவாடு கேட்குறேன் மாலி. இந்த மண்டை கலருக்கே வீடு அடிக்கு இன்னைக்கு இருக்கு. ஒரு சைடு அடித்த கலருக்கே எந்திரன் படம் ரஜினி மாதிரியே இருக்கு. சிட்டி த ரோபோ தான் இன்னைக்கு. கார்த்தி இது
அவ்வளோதான், முடிச்சு விட்டுறீங்க அப்புறம் என்னைய. Okay done.
உள்ள எல்லாம் சொருகு.
ஒரு வாட்டி ஏற்றி போட்டால் நறுக்குன்னு கிடக்கணும் ஒரு நேரத்துக்கு.
ம் அப்படி தான் போடணும்.
அப்போ நான் இந்த ஸ்டே இதில் தானே ஒத்த முள்ளை மாட்டி வந்துச்சு, பெரிய முள்ளை, சார்பு இல்லாத முள்ளை.
ம் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு வால் செட் அடிக்க போகிறோம். அங்கே வால் செட் அடிப்போம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை நாலு மாதம் ஆச்சு ஏர் ஸ்குவாட் வால் செட்டு வீடியோ போட்டு. மழை பெஞ்சு மழை காலத்தில் தாங்க பால் செட் அடிக்க முடியும். இந்த அந்த வாட்டர் கேனுக்கு நேராக போகணும். இந்த ஓரம் ஒட்டி மரத்தை ஒட்டி போகணும். போடு,
அவ்வளோதான் போகாதனே.
நான் எவ்வளோ போகுமோ போடு. ஆ அது போதும் விடு. ஏட்டா அப்படி தான் அளவு பார்த்து போகிறாங்க. ஒரு செட்டு போட்டாச்சு ஏர் ஸ்குவாட் இங்கே இருக்குது.
ஆள் அவ்வளோதானா?
ம் ஆளாக இருக்குது. ஏர் ஸ்குவாட் ஒரு பஞ்சு பால் காணுது. ஏர் ஸ்குவாட் இல்லைடா இல்லைடா, கண்ட வருதா?
இல்லை லூசாக இருக்கு.
பாலை காணு.
அதானே
இல்லை இல்லை, நரம்பு நிறையா விட்டுருந்தோம். வருதா?
டைட்டாரம் சுண்டு சிலேபி மாதிரி இருக்கேன்.
வர வர எதாக இருந்தாலும் பொறிக்கிறது. ஏ ஓரமான இதுயா?
நெய் பெருசாக சுண்டுக்குனே வானே பெருசுனே.
ம் ஆ இல்லை இல்லை, நீ இழுத்து கரை கொண்டா.
இல்லை இல்லை இந்த அப்படி வந்துடும்.
ம் யார் சார் ஒரு பால் செட்டு கடிச்சிருச்சுங்க. கெண்டை வருது வருது தம்பி. போதியா போதியா கெவரியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாத்தியான பால்.
கொஞ்சம் இல்லை அந்த ஓரத்தில் கூட கடிக்கும்ல.
ஆண்டவனே பெரிய முள்ளை மாட்டிருக்கணும்.
பத்து பையன் கொண்டா இங்கே வருது வருங்க ஸ்குவாட்.
என்ன மீன்
மிருகாலு
புரியால?
விராமினா மிருகாலன்னு இல்லை.
ஆ டைட்டாக இருக்குது.
ம்
டைட்டு சரியான டைட்டு.
ஏற்று பைய ஏற்று. சிலேப்பியா மிருகாலு கொஞ்ச நாள் மிருகாலு தானே.
நல்லா கண்டானே அண்ணே, ரொம்ப நாள் ஓட ஓடணுமே.
ஏற்று ஏற்றிலாம். இங்கே வர ஸ்குவாட் கண்டே. அடே டே டேடா இந்த இருக்கு பாருங்க. அடே டே டேடா.
மேலே ஏற்று, மேலே ஏற்று, கையில் பிடிக்காது, அப்படியே ஏற்று. அதான் சொன்னல. இங்கே காட்டு காட்டு ஒரு ஃபோட்டோ.
அண்ணே பெரிய முள்ள மாட்டிருக்கனே.
இரு இரு, இங்கிட்டு பாரு.
நல்லா பார்த்துக்க எடுத்துக்க.
கார் ஸ்குவாடு சரியாக அந்த மாதிரி காடு கண்ட வாய் நரம்பு வச்சிருச்சு ஒரு பழைய கண்டதுலாம்.
நல்லா சினப்பு.
சரி நான் வாங்குற கூட கிடக்குன்னு போடும். நல்லா கண்ட ஏர் ஸ்குவாடு மிருகால கண்டை ஒரு பால் செட் ஃபஸ்ட்டு எரிஞ்ச பால் செட்டில் அடிச்சிருச்சு. உள்ள வச்சு தானே இறக்கி போடு.
எப்படி கட்டி விடுவோம்?
இந்த இந்த கல்லை கட்டி விடு. கூசா ஓட்டையான்னு பார்த்துக்க, எலி எலி கடிச்சிருக்கான்னு அதை பார்த்துக்க.
அம்மனே இல்லை இல்லை, இது நேற்று எடுத்து அந்த குசாதே
நேற்றே எலி கடிச்சிருந்துச்சு.
அதை முடிஞ்சுட்டேனே.
ஓகே ஐ
கொண்டே ஒரு முடிச்சு போட்டுக்குவோம்.
மிருகால தான் இவ்வளோ வேகமாக இருக்கும் உள்ளே எடுத்துகிட்டு போகிறது வந்து.
அட நான் இழுக்கையில் வெயிட் இல்லாமல் இருந்துச்சு. உங்கள் நேரம் வெயிட்டாக இருந்துச்சு.
ரொம்ப நாள் ரொம்ப இதில் வந்து மிருகால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏர் ஸ்குவாட் ஒரு மிருகால கண்டை போட்டாச்சு. அம்மா பால் சொல்ல எடுத்துகிட்டு போச்சுக்க. ஏ போட போட தம்பி, அங்கேடா அங்கேடா இதானா?
இதே இதே இதே
இல்லை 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 பெருசு பெருசு இல்லை இல்லை.
என்னடா ஒருத்த தட்டப்படாங்க அப்படிங்களா?
Come on come on come on. Air squad நல்ல வேலைங்க. கொஞ்ச நேரம் பார்க்காம மட்டும் காலி டமுக்கு டமுக்குன்னு இழுத்துட்டு வர்றாங்க. நான் அங்கே இருக்க நேரமாக நினச்சிக்கிறேன்.
அது இல்லை, இதுக்கு இங்கே தானே இந்த மாதிரி கல்லை வச்சிருக்கேன் பாரு.
பையன் ஏற்றணும் இந்த இடத்துல. அதே கல் சவுண்டு அடிச்சாங்க.
ஆ அதான் கல் அங்கிட்டு ஒரு கல் இங்கிட்டு ஒரு கல் வச்சிருக்கேன்.
அதான் சொன்னேன், எடுக்கக்கூடாது வால் சட்டை என்றைக்குமே கிடக்க விட்டுருணும். ரெண்டாவது மீன் ஏர் ஸ்குவாடு என்ன மீன் இல்லையே, ஜூமியில் கட்டுற மாதிரி வருது வருங்க. என்ன என்ன பையன் அசலா என்ன? மிருகாலு தான் மிருகாலு தானே.
இதுதான் இதுதான்.
சின்ன பயலா?
ம்
சின்ன பையன் நம்ம வெயிட்டுக்கு ஆனால் அரை முக்கால் கிலோ வருவேன். ஆ அப்படி போட்டு இதே பெருசாக இருந்தால் அவனை தூக்கிட்டு போயிருப்பாங்க இந்த இடத்துல.
இதில் தப்ப முடியாதுனே, முள்ள வேறு எப்படி மாட்டேங்க
டக்கு டக்கு ரெடி.
காலை. இதுவும் சிறப்பு தானே, இதுவும் சிறப்பு தான்.
ம்
என்ன வேகமாக இருக்குங்கிற?
எவ்வளோ நேரம் தேஞ்சிட்டு இருந்து மேய்ஞ்சிதே எடுக்கும் போல்.
இங்கே ரெண்டு முள், கீழே ஒரு முள், வாயில் ஒரு முள்.
இங்கே இது அடிச்சு முள் மாட்டினதை நல்லா கண்டதே. இந்த கண்டை நல்லா கண்டதே சார்.
வா,
அரை கிலோ கண்டாக இருந்தாலும் நல்லா வலுவான கண்டை. கல் யார் கல் வாழ்ல செக்கு ஜேன்னு இருக்காரு. போடு பைக்கில் ஓடு. ஏர் ஸ்குவாட் ரெண்டாவது மீன், அதுவும் மிருகால் தான்.
நான் அதுக்கு தானே என்ன தெரியுமா ஒன்று, அங்கே ஒரு கல் இங்கே.
ஏர் ஸ்குவாட் கெண்டை சைஸு ஒரு முக்கால் கிலோ வருங்க குறையாம.
ம் இது ஒரு கிலோ வரும், முக்கால் கிலோ வருமே.
பார்த்தா தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஓடு பைக்கில்.
நான் கூட ஒன்றுடா நினச்சேன்.
வந்துட்டியா? ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அந்த பால் சட்டை திருப்பி மாவு ஊற்றி போடுறோம். கரையிலே தாங்க போடுறோம். கரையில் போடுற இடத்துல தான் மீன் நல்லா கடிக்குது. மற்ற எந்த இடத்துலையும் கொஞ்சம் வேகமாக தொட மாட்டேங்குது. ஒரே ஒரு மீன் லாங்கில் அடிச்சு திருப்பி கரையில தான் போடுறோம். மழை வர ஆரம்பிச்சிச்சு. ஏர் ஸ்குவாட் ஏன் மழை தூர ஆரம்பிச்சு, தண்ணி போக தூக்கிட்டு இருக்கு மழை.
இப்போ நின்று போயிட மானல்லனே. ஆரஞ்சு வந்து பச்சை பண்ணணும்னு தெரியவே மாட்டேங்குது.
இல்லையா?
ஆரஞ்சு வந்து ப ப பச்சை பண்ணேன்.
அலை அடிக்குது. ம் காற்று அடிக்குது. மழை இருந்துகிட்டே போச்சு, போயிடும். என்ன
பாட்டு.
ம் அவனுக்குள்ளே பக்கத்துலேயே போடு,
அதான்
அப்படியே போடு. மிருகால கண்டா மட்டும்தான் மேலே வந்து அடிக்கும். அவ்வளோதான் ஆளாம்.
இல்லையே நரம்பு வாங்குது. ஆ இல்லை, அது மாட்டின சைக்கிள் என்ன அடி அடிச்சுட்டு ஒரு சரியா மாட்டலையோ
அப்படிதான் அடிக்கும். ஏர் ஸ்கோர் அடுத்து ஏர் ஸ்கோர் அடுத்த மீன் அடிச்சிருச்சுங்க. அடிச்சு டம்மு டம்முன்னு அடிச்சது. பெரிய மீன் கடத்திருக்கோம். கவனம் மாட்டேன். இப்போ தானே எடுத்துகிட்டு போட்டது. கவனம் கவனம் கவனம். பெருசு அது, பெருசானே.
சுட்டா புட்டா அடிச்சு
டம்மு டம்முன்னு அடிச்சிருச்சு.
இப்போ மாட்டிட்டு என்ன மானை எதுவும் வந்துட்டாங்க.
ம்
பெருசு மாதிரி இருக்கு.
பெருசு மாதிரி இல்லை, பெருசு பாத்தியாத்தே. ஐய் ஐய் பொறுமை பொறுமை.
செடிக்கவா? அதை
எங்கே வர? வா வா.
மாட்டிக்கிட்டு செடிக்கல,
இரு இரு இரு, நீ விடாத, லூஸ் விடாத. கண்டை பெருங்கண்டை கண்டை எடுத்துருச்சா?
எடுக்கல. நீ நீ அழுத்து விடாத, எடுத்து போயிடும்.
இறங்கணும். இறங்கு, சும்மா இறங்கு. நான் தான் நிற்கிறேன் கூட.
வானே நீ இறங்குனே வானே.
ஏய் நீ தான் இறங்கு, நான் வீடியோ எடுத்துக்கிறல, நீ இறங்கு. சும்மா இறங்கு. ஆழம்ல எனக்குள்ள
அதுக்கு தான் அங்கே கிண்ட
அந்த நிற்கி கெண்டை பெருசு. அதுக்கு தான் இங்கிட்ட எடுத்துட்டு வாங்க சொன்னே.
அதுக்கு தான் இங்கே இழுத்தேன். இல்லை அது போக்கில் விட்டுருவோமா?
விடு, விட்டேன்னா போதும். கெண்டை கிடைக்குது ஆயிருமையா. எடுத்து பாரு, கெண்டை மேலே நிற்கிது. அங்கிட்டு யார் ஸ்கூலில் செத்தையிலே மாட்டிடுச்சுங்க. ஏ வருது வருது வருது. ஏய் சரியான பெருசா கெண்டை. ஆள் வரும்.
பெருசா
இழு இழு இழு. என்னாச்சு, மாட்டிச்சா?
ரொம்ப மாட்டுச்சு. இரு வரேன், வழி இல்லை. என்னடா வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படி.
முப்பத்தனை எடுத்து போட்டேன். தோசோட வாழ எப்படி ஏன் கண்டே நிற்கிறவா
வேணாம், ஆழமே இல்லைடா. ஏண்டா தம்பி அங்கே யார் சார் பால்ஸ் இங்கே அங்கே இங்கே இரு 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 கெண்டை நிற்கி இரு.
வரவா வரேன்.
நீ இரு, நீ இரு, நான் எடுத்து வரேன் கார்த்தி.
ஆ
நீ இரு, நான் எடுத்து விட்றேன் எடுத்து விட்றேன்.
அந்த முள்ள அப்படி செடி பிடுங்கண்ணே.
அது முள்ளு தூரியா? இரு இரு,
இல்லை இல்லை உள்ள விட்டுக்க.
ஒழுங்கா பிடிக்கல. நீங்கிட்ட வா. இந்த
இரு இரு உள்ள எடுப்போம். தள்ளி அப்படியே வா அப்படியே வா.
இரு இரு இரு, கால் பூரா முள்ளு. இரு இரு.
முள்ள
ம் இரு, ஒன்று குளிச்சுக்கிறேன்.
பார்த்து துணி முள்ள கையில் மாட்டிடாம
ம் இரு இரு, நீ இழுத்துட்டு போ. அதை விடு, அதை விடு.
சிக்கிரும் நேரம்ல அதையும் பார்க்குறேன். வா
நல்ல கோர் வேணாம்.
இல்லை நான் இப்போ நான் எடுத்துட்டு போட்டேன்.
தம் அது மிருகால டீச்சர் டீச்சர் நடந்துட்டான்.
அப்படியோ
அப்படியே போடு. நல்லா கண்ட கலந்துருச்சா?
கலண்டு
ஓகே ஓகே. வாசா மேகம் மரம் வர சரியான மழையா இருக்கு. கழட்டு. நல்லா கண்டு வாடா.
சே சே சே
கெடா குட்டிது. எடுத்துட்டு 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 நான் வரேன். ஆ ஆ இப்படித்தான் இங்கே ஒரு முறையை பாருங்க கிளப்புறது. அது எப்படி அடிச்சு மிருகால கண்டை அப்படி தான் அடிக்கும் கார்த்தி. பார்த்து பாரு இருக்கு. யாருக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு
ஆனால் கவனிக்க வேலை சுத்தமா இப்பத்தையும் எடுத்துட்டு போட்டேன்.
மிருகால கண்டை, நல்ல மிருகால கண்டை. என்ன இங்கே பாருங்க, இந்த இடத்தையே பேத்துருச்சு அப்படியே. இது ஒரு அரை கிலோ இருக்கும். பேக்கில் முக்கால் கிலோ வரும்.
முக்கால் கிலோ வரும்னே. கிலோ அப்படி போடாத.
இல்லை இல்லை, டம்முன்னு விழுகும். கண்டை வை. எல்லாமே ஒரே சைஸ் தான். ஒன்றே ஒன்று தான் ஒரு கிலோ வரும். ஆ போடு போடு. அதே இடத்துல ஆழம் இல்லையா?
ஆள் இல்லையா? நான் ஆழம் நினச்சதே உள்ள இறங்காம இருந்தேன். அட நான் கவனிக்கவே இல்லை.
ம் ம்
சட்டுன்னு அடிச்சு மேல
மழை எங்கிட்ட எடுத்து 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 உள்ள போடு உள்ள போடு. ஸ்கோர் அடுத்த ஒரு கண்டை அதே பால் செட் தொடர்ச்சி அவர் குத்து மழைச்சா.
அந்த ஒரு ம்
ஸ்கோட மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆகையால் கொஞ்ச நேரம் வீடியோ அமர்த்தி வைப்போம். மீன் கடிச்சா வீடியோ காட்டுறேன் நான். சரியான அந்த மழையாக இருக்குங்கிட்டு பூரா அப்படியே கொடையை வச்சு சேஃப் ஆகிட்டான் நம்ம. ஓகே, மழை என்ன நைட்டு நின்றுச்சு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பால் செட்லாம் உள்ள கிடக்கு, சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிளாக் அடிச்சுன்னா மழை வந்துருச்சுங்க. மழை நின்றுச்சு கொஞ்சம் நேரம். அந்த கொடையை வச்சு நம்ம சேஃபாக இருந்தோம். வாங்க வீட்டுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீன் அந்த காட்டுறேன் எவ்வளோ இருக்குது, எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம். மொத்தம் மூணு ரூ மூணு மிருகால் கண்டை பிடிச்சிருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவு பன்னெண்டு மணிக்கு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குவாரி பூரா தண்ணி ரெம்பி இருந்துச்சு. சரி அதனால் அந்த மீனை பார்ப்போம், பிடிச்சி பார்ப்போம்னு வந்தோம். சமைக்கலான்னு பார்த்தா ஆனால் சமைக்க முடியல. சரி மழை ரொம்ப வந்துருச்சு, அதனால் வாங்க மீனை காட்டுறேன். இந்த கண்டை எடுத்து காட்டு. யார் அப்படின்னா ஒரு கண்டை தாங்க பிடிச்சிருக்கோம் நம்ம. சிறு கண்டை இல்லை, மிருகால கண்டை. மூணு கண்டை செத்து போச்சு. ஒன்று ஒன்று மூணு வச்சுருக்கேன்.
மூணு நிமிஷம் கொடுத்தாரு. ஆனால் மூணுமே செனவு.
நல்ல கண்டைங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ வரும். சரி வாங்க வீட்டுக்கு போவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் விட்டுருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம்.